அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துடலாம். போக்குவரத்து தொழிற்சங்க வேலை நிறுத்தம் நீடிக்கிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கவில்லை. தமிழகம் முழுவதும் பஸ்கள் ஓடின. மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அரசு அழைப்பு. நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டன. மத்திய மாநில அரசு ஊழியர்கள் உட்பட அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். Erode மாவட்டத்தில் தொண்ணூறு சதவீத பஸ்கள் இயங்கின. டிரைவர் கண்டக்டர்களை கைகூப்பி வேண்டுகோள் விடுத்த ஓய்வூதியர்கள். முப்பது முதல் நாற்பது சதவீத பஸ்கள் மட்டுமே ஓடுகின்றன. சிஐடியு தலைவர் சவுந்தரராஜன் தகவல். நீலகிரியில் கனமழையால் ஐந்து இடங்களில் மண் சரிவு, மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. இரண்டு நாட்கள் மலை ரயில் சேவை ரத்து. வேலை நிறுத்தத்திற்கு தடை விதிக்கக்கூடாது என போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் இடையீட்டு மனு தாக்கல். மதுரை ஐகோர்ட்டில் இன்று மீண்டும் விசாரணை. மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதல், மூன்று வாலிபர்கள் பலி. ஒசூர் மளிகை கடைக்காரர் கொலையில் அதிமுக மகளிர் அணி மாவட்ட செயலாளர் கணவருடன் கைது. மேலும் மூன்று சிறுவர்கள் சிக்கினார்கள். Erode போலீஸ் விசாரணையில் மரணம். கோவை அரசு ஆஸ்பத்திரியில் பெயிண்டர் உடல் பிரேத பரிசோதனை. சிவன் கோவில்களில் பிரதோஷ வழிபாடு. பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவிலில் குண்டம் விழா நாளை நடக்கிறது. மீறினால் மூன்று ஆண்டு சிறை. தென்கொரியாவில் நாய் இறைச்சிக்கு தடை எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அதிமுக மாவட்ட செயலாளருடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. ரஜினிகாந்த் பேசியது வருத்தம் அளிக்கிறது. கருணாநிதியால் உயர்ந்தவர் எம்ஜிஆர் என்பதா முன்னாள் அமைச்சர்கள் பேட்டி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு செல்போன் உரையாடல் விவரங்களை சேகரிக்க குஜராத் தடயவியல் குழு இந்த மாத இறுதியில் தமிழகம் வருகிறது. கிராமப்புறங்களில் உள்ள சிறுபான்மையினர் பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம் பரிசீலனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. விஜயகாந்த் பெயர் இல்லாமல் நடிகர் சங்க கட்டிடமா? நடிகர் விஷால் பேட்டி. ஒசூர் மாதேஸ்வர சாமி கோவில் குண்டம் விழா பூசாரிகள் மட்டும் தீமிதித்தனர். எடப்பாடி பழனிசாமியின் சாயம் நாடாளுமன்ற தேர்தலில் வெளுக்கும். ஈரோட்டில் டிடிவி தினகரன் பேச்சு. மொடக்குறிச்சி அருகே பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் ஜெயந்தி விழா இன்று நடைபெறுகிறது. பெருந்துறை பகுதியில் ஒரே வாரத்தில் அரிசி விலை இருநூறு ரூபாய் அதிகரிப்பு. கோபியில் போலீசாரிடம் இருந்து தப்பியோடிய இரண்டு கைதிகள் சிக்கினார்கள். தாளவாடி அருகே தமிழக கர்நாடக எல்லையில் கூட்டமாக உலா வரும் காட்டு யானைகள்.
மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி சிகிச்சை வழங்குவதற்காக நலம் நாடி செயலி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். இன்னும் மூன்று ஆண்டுகளில் அயோத்திக்கு தினமும் மூன்று லட்சம் பேர் வருவார்கள். மறுசீரமைப்பு பணி நிறுவனம் தகவல். குஜராத் மாநாட்டுக்கு வந்த கிழக்கு தீமோர், மொசம்பிக் நாடுகளின் அதிபர்களுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. தொழில் அதிபர்களுடனும் உரையாடினார். பெங்களூரு, பல்லாரி உட்பட முப்பது இடங்களில் நடந்தது. அரசு அதிகாரிகள் வீடு, அலுவலகங்களில் லோக் ஆயுக்தா அதிரடி சோதனை. பல லட்சம் ரூபாய் நகைகள், ஆவணங்கள் சிக்கின. ராமர் கோவில் கும்பாபிஷேக தினத்தன்று முப்பது ஆண்டு மௌன விரதத்தை நிறைவு செய்யும் மூதாட்டி விழாவை காண அயோத்தி சென்றார். பா முப்பது ஆண்டு. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெரும் பின்னடைவை சந்திப்பார். ஈரோட்டில் டிடிவி தினகரன் பேட்டி. கணவரிடம் விவாகரத்து பெற்ற நிலையில் நான்கு வயது மகனை கொடூரமாக கொன்ற பெண் தொழிலதிபர் சூட்கேஸில் உள்ளே வைத்து வாடகை காரில் கொண்டு வந்தபோது சிக்கினார். ம் வித்தியாசமான ஏலியன் கதை. சிவகார்த்திகேயனின் கலக்கல் நடிப்பில் அயலான் பொங்கல் வெளியீடாக வருகிறது. பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. முகமது சமி, வைசாலி உட்பட இருபத்தைந்து பேருக்கு அர்ஜுனா விருது ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கினார். ரயில்வே வேலைக்கு நிலத்தை லஞ்சமாக பெற்ற வழக்கு. லாலு மனைவி, மகள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். அமலாக்கத்துறை நடவடிக்கை. ம் ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். வணக்கம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.